வணக்கம் உறவுகளை, இன்றைய தினம் மாமன்னர் மருதுபாண்டியர்களும் அகமுடையார் சமுதாய எழுச்சியும் பற்றி தான் காண இருக்கின்றோம். அகமுடையார் சமுதாயத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அகமுடையார் சமுதாயத்தின் அடையாளம் மாமன்னர் மருதுபாண்டியர்களை பற்றியும் அவர்கள் வரலாறு பற்றியும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம் சுமார் பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு செல்ல வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் ஆங்கிலேய தளபதி அக்னியூ நடத்திய கோரமான இன படுகொலையே அதற்கான சான்று. எதற்காக இந்த கோரமான இன படுகொலை சற்று விரிவாக காண்போம். கிபி பதினேழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் மாமன்னர் முத்துவடுகநாதர் சிவகங்கை சமஸ்தானத்தை ஆண்டு வருகிறார். அவருக்கு துணையாக ராணி வேலுநாச்சியார் இருந்து வருகிறார். அந்த காலகட்டத்திலே பிரிட்டன் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் பல மாகாணங்களை அடிமைப்படுத்தி வரி வசூல் செய்து வருகிறது. அந்த நேரத்தில் சிவகங்கை மாகாணத்தின் வலிமையை கண்டு ஆங்கிலேயன் பிரமிப்பு அடைந்து சிவகங்கை சமஸ்தானத்தை கவிழ்ப்பதற்கு சமயத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். அதற்கு தகுந்தாற்போல் சிவகங்கை மாகாணத்தின் ஆங்கிலேயனுக்கு விலை போன சில துரோகன் சூழ்ச்சியின் மன்னர் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்டார். அதற்கு பிறகு வேலுநாச்சியார் பதவியேற்று சிவகங்கை மாகாணத்திற்கு ராணியாக ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்டார். ஆங்கிலேயனின் கிழக்கிந்திய கம்பெனியின் அட்டூழியம் நாளுக்கு நாள் சிவகங்கை மாகாணத்தில் அதிகரித்து கொண்டே இருந்தது. ராணி வேலுநாச்சியார் அவர்கள் தொடர்ந்து நாட்டின் நிலை கண்டு மன வருத்தத்தில் மந்திரி சபையை கூட்டுகிறார். அப்போது அமைச்சர் தாண்டவராயன் பிள்ளை அவர்கள் ஒரு அருமையான யோசனையை கூறுகிறார். அந்த யோசனை நாட்டின் தலையெழுத்தையே மாற்றப் போகுது என்ற உண்மையை வேலுநாச்சியார் அறிந்தார். அந்த யோசனை நாட்டில் இதுவரை கண்டிடாத மாவீரர்கள் மருதுபாண்டியர்கள் பற்றியும் அவர்கள் ராமநாதபுரம் அரண்மனையில் பயிற்சியில் உள்ள தளபதி தகுதி பெற்றவர்கள் என்பதையும் அமைச்சர் தாண்டவராயன் பிள்ளை கூறுகிறார். பிறகு ராணி வேலுநாச்சியாரை அவர் தந்தை ராமநாதபுரம் மன்னரிடம் பேசி மாவீரர்கள் மருதுபாண்டியர்களை சிவகங்கை மாகாணத்திற்கு அனுப்ப கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு மாவீரர்கள் மருதுபாண்டியர்கள் சிவகங்கை மாகாணத்திற்கு வருகை தந்தனர். மேலும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் அட்டூழியத்தை தனது வீரத்தாலும் மதிநுட்பத்தாலும் முறியடித்தனர். மேலும் ஆங்கிலேயனுக்கு சிவகங்கை சமஸ்தானம் சிம்ம சொப்பனமாக விளங்கியது. இந்த காரணத்தால் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி கிழக்கிந்திய கம்பெனி சென்னை தலைமைக்கு ஒரு கடிதம் எழுதியது. அந்த கடிதத்தில் சிவகங்கை சமஸ்தானத்தை எங்களால் அடிமைப்படுத்த முடியவில்லை என்றனர். பிறகு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி சென்னை தலைமை சேம்ஸ் வில்ஸ் என்ற ஆங்கிலேய தலைமை தளபதியை சிவகங்கை மாகாணத்திற்கு பணியமர்த்துகின்றனர். சேம்ஸ் வில்ஸ் என்ற ஆங்கில தலைமை தளபதியை சிவகங்கை மாகாணத்தில் பலர் போர் நடவடிக்கையை எடுத்து ராணி வேலுநாச்சியாரை போர் தொடுத்து போராடி கொன்று விடுகின்றனர். பிறகு ராணி வேலுநாச்சியார் மரணிக்கு தருணத்தில் பிறகு மன்னராக முடிசூடிய பெரிய மருதுபாண்டியர் மற்றும் அவருக்கு துணையாக சின்ன மருதுபாண்டியர் தன்னுடைய மதிநுட்பத்தாலும் வீரத்தாலும் ஆங்கிலேயனின் ஏகாதிபத்தியத்தை சேம்ஸ் வில்ஸ் என்ற ஆங்கிலேய தலைமை தளபதியை சிவகங்கை மாகாணத்தில் இரும்புகரம் கொண்டு அடக்கி மாமன்னர்கள் ஆனார்கள். இதற்கு மேல் மாமன்னர் மருதுபாண்டியர்களை வெற்றி கொள்ள முடியாது என எண்ணிய ஆங்கிலேயன் மாமன்னர் மருதுபாண்டியர்களுடன் நட்பு கொண்டு சமயத்தை எதிர்பார்த்து கொண்டே இருந்தான். பிறகு மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் தூக்கிலிட்ட போது அவர் தம்பி ஊமத்துரை மாமன்னர் மருதுபாண்டியர்களிடம் தஞ்சம் புகுந்தார். பிறகு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஊமத்துரை அரசிடம் ஒப்படைக்கச் சொல்லி மாமன்னர் மருதுபாண்டியர்களிடம் கேட்டுக்கொண்டனர். மருதுபாண்டியர்கள் இதை மறுத்துவிட்டனர். இதனால் சிவகங்கையில் போர் மூண்டது. பிறகு மாமன்னர் மருதுபாண்டியர்கள் தரப்பிற்கும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தரப்பிற்கும் எட்டு வருடம் போர் நீடித்தது. இறுதியாக சிவகங்கை மாகாணத்தில் இருந்த சில துரோகிகள் ஆங்கிலேயன் கைக்கூலியாக மருதுபாண்டியர்கள் கட்டிய காளையார் கோவிலை இடித்து விடுவதாக தண்டோரா போட்டால் மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியிடம் சரணடைந்து விடுவார்கள் என சூழ்ச்சி வலை விரித்தனர். இந்த சூழ்ச்சி வலையில் சிக்கி மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியிடம் சரணடைந்தனர். பிறகு மாமன்னர் மருதுபாண்டியர்கள் மற்றும் அவர்கள் குடும்பம், தளபதிகள், நாட்டு மக்கள் என அவர்களுடன் சேர்த்து எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்களை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றில் அக்டோபர் இருபத்தி நான்கு அன்று மிருகத்தை வேட்டையாடுவது போன்று வேட்டையாடி கொன்றான். இந்த சோக நிகழ்வை திருப்பத்தூர் படுகொலை என சமுதாய மக்கள் அக்டோபர் இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு முழுவதும் மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு நினைவேந்தல் வீரவணக்க நாளாக அனுசரிக்கப்படுகிறது. மேலும் மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அவர்கள் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் நினைவு தூண் அமைத்து அருகாமையில் மணிமண்டபமும் கட்டி கொடுத்துள்ளனர். மேலும் இன்று வரை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அவர்கள் தூக்கிலிடப்பட்ட இடத்திலும் அவர்கள் மணிமண்டபத்திலும் மாவட்ட ஆட்சியாளர் வருகை தந்து அரசு விழா அனுசரிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.